பொழுது புலர்ந்தது பொற்கோழி கூவிற்று செங்கதிர் வேலவனே சேவலும் மயிலும் உடைய சென்னிமலையானே தேவசேனாபதியே சக்திவேல் தாங்கிவரும் சரவணனே சதாசிவ பாலகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா ஆர்வமூடு அடியார் கந்த சஷ்டி கவச்சம் பக்தியோடு முழங்குகின்றார் கூர்த்தரும் வலர்கண் பூத்து குணமுடன் எழுந்தருள்வாய் சீபெரும் மறையோர் போற்றி துதிக்கும் அம்பிகை பாலகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி திருமுருகா சரவணப் பொய்கையின் கண்மணியே கடம்பனே கார்த்திகேயனே அன்னை அணைத்திட ஆறுமுகமான ஆதிபழனி ஆண்டவனே ദേവുകളും തുയർത്തനെ നീക്കിയ കുഹനേ കുമരവേലേ